திருக்கார்த்திகை அன்னைக்கு அழகாக வாசலெல்லாம் கோலம் போட்டு தீபம்லாம் ஏற்றியாச்சு. தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிடணும். சாமி கும்பிடுறதுக்காக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் ஊர்லாம் பனை ஓலையில் வந்து கொழுக்கட்டை செய்வோம் இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு மட்டும். அதுக்காக பார்த்திங்கன்னா பனை ஓலைலாம் அப்போவே வாங்கி வச்சாச்சு. கூடவே வாழை இலை, தேங்காய், பழம், கார்த்திகை பொரி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அரிசி வந்து மிஷினில் கொடுத்து திரிக்கிறதுக்காக குமரன்ட்ட கொடுத்து விட்டேன். அவன் திரித்து வாங்கிட்டு வந்ததுமே வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. நாங்கள் வந்து இதுக்கு வந்து பச்சரிசி மாவும் வெல்லமும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கொழுக்கட்டைலாம் வைப்போம். அதையும் சூப்பராக வச்சு கொழுக்கட்டை நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பசங்க பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்தோடு பார்த்திங்கன்னா வட்டு இந்த சூந்தெல்லாம் கொளுத்துவாங்க. நம்ம பசங்களுக்கு வந்து எப்போவுமே சூந்து மட்டும்தான் வாங்கி கொடுப்போம். நல்லா ஃப்ரெண்டோடு சேர்ந்து ஜாலியாக கொளுத்துவாங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு யாருமே வரலங்கிறதுனால ஒரு வழியாக சண்டையை போட்டு ரெண்டு பேரும் சூந்தெல்லாம் கொளுத்தி முடிச்சிட்டாங்க. அவங்க முடிச்சுட்டு வரதுக்குள்ளே நான் கொழுக்கட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா மாவெல்லாம் பிணைஞ்சு ரெடி பண்ணிட்டேன். நான் ரெடி பண்ணி வேக வைக்கிறதுக்குள்ளே அவங்க போய் படுத்து தூங்கிட்டாங்க. நான் மட்டும்தான் இருந்து நல்லபடியாக வேக வச்சு சாமிக்கெல்லாம் சூப்பராக படையல் வச்சுட்டேன். கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருந்தது.